Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. யாக்கோபு 5:11. கர்த்தர் மிகுந்த உருக்கமும் இரக்கமும் உள்ளவராய் இருக்கிறார். யாக்கோபு 5:11. நம் தேவனாகிய கர்த்தர் மிகுந்த உருக்கமும் இரக்கமும் உள்ளவராய் இருக்கிறார் என்று யாக்கோபு சொல்கிறார். ஆம், கோலும் கையுமாக பிழைக்கச் சென்ற யாக்கோபை பெரிய பரிவாளத்துடன் திரும்பி வர பண்ணினார் கர்த்தர். யாக்கோபு மேல் மிகுந்த மன உருக்கத்தோடு இரக்கத்தோடு கர்த்தர் அவனை பாதுகாத்து வழி நடத்தி வந்ததால் கர்த்தர் மன உருக்கமும் இரக்கமும் உள்ள தேவன் என்று சொல்கிறார். அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது என்று அவருடைய சீசர் லூக்கா சொல்கிறார். தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ஆபிரகாமின் சந்ததிக்கு, தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர்களுடைய கூக்குரலை கேட்டு அவர்கள் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவர்கள் மேல் இரக்கமாய் இருந்து அவர்களை வழிநடத்தி தாம் வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்தை கொடுத்தார். இன்று கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருக்கு பயந்து வாழ்கிற நமக்கு அவர் வைத்திருக்கிற இரக்கத்தை போல நாம் சந்திக்கிற மனிதர்கள் கண்களிலும் நமக்கு தயவும் இரக்கமும் கிருபையும் கிடைக்கும்படி செய்கிறார். நெகேமியா தன்னுடைய ராஜாவை சந்திக்க செல்லும் முன்பாக ராஜாவின் கண்களில் தயவு கிடைக்க ஜெபித்துவிட்டு செல்கிறார். ராஜாவின் கண்களில் தயவு கிடைத்தது. இன்று மனிதர்களால் நமக்கு தீங்கு ஏற்படும் போதும் நம்முடைய ஆபத்து காலத்திலும் நாம் அவரை நோக்கி கூப்பிடும் போது நமக்கு உதவி செய்கிற தேவன் அவர் ஒருவரே. அவரை நோக்கி கூப்பிடும் போது நம்மை தாழ்த்தி கெஞ்சி விண்ணப்பிக்கும் போது அவர் மனம் இறங்கி நம்முடைய சத்தத்தை கேட்டு நம்முடைய சிறையிருப்பை மாற்றி நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிறார். நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார். தம்முடைய உருக்கத்தாலும் இரக்கத்தாலும் நம்மை சிநேகித்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். எனவே நம்மேல் இரக்கமும் உருக்கமும் உள்ள தேவனையே சார்ந்து வாழ்வோம். ஆமேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் மிகுந்த உருக்கத்தோடும் இரக்கத்தோடும் இருந்து அவர்களை பாதுகாத்து வழி நடத்தி ஆசீர்வதித்து அவர்களுக்கு வாக்கு கொடுத்த கானான் தேசத்திற்குள் கொண்டு சேர்த்ததைப் போல எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் மேல் உருக்கத்துடன் இரக்கத்துடன் இருந்து எங்களையும் பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்தித்து எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி தர வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் இந்த நாளை எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாக்கும்படியாய், வழி நடத்தும்படியாய், எங்கள் தேவைகளை சந்திக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.